அனைவருக்கும் வணக்கம். இலங்கை சாரதி அனுமதி பத்திர எழுத்து மூல பரீட்சையில் வருகின்ற வினாக்களில் அதிகூடிய அளவு வரக்கூடியதாக இருக்கின்ற இந்த மஞ்சள் நிறம் சம்பந்தமான சமிக்கைகள் சம்பந்தமாக பார்க்க இருக்கின்றோம். இது அபாய எச்சரிக்கை சமிக்கை அல்லது விபத்து சமிக்கை என்ற வகையினுள் அடக்கப்படுகின்றது. அநேகமாக இந்த பெயரிலே ஒரு வினா அதிகமான வினாத்தாள்களில் வருகின்றன. அபாய எச்சரிக்கை நிறம் என்ன அல்லது விபத்து சமிக்கையின் நிறம் என்ன என்ற ஒரு கேள்வியும் அதிகமாக இடம்பெறுகின்றது. அபாய எச்சரிக்கை சமிக்கை நிறம் என்ன அல்லது விபத்து சமிக்கை நிறம் என்ன என்று கேட்டால் மஞ்சள் நிற பின்னணியில் கருப்பு என்பதுதான் இதனுடைய பொருள். அதாவது மஞ்சள் நிறத்தில் காணப்படக்கூடிய இந்த சமிக்கை தான் விபத்து சமிக்கை அல்லது அபாய எச்சரிக்கை சமிக்கை என்று பொருள் கொள்ளப்படுகின்றது. இந்த சமிக்கைகள் யாவும் வினாத்தாளில் வருகின்ற பொழுது இந்த வினாத்தாளில் வருகின்ற இந்த படங்கள் சம்பந்தமான விடைகளில் 4 விடைகள் தரப்படும். 4 விடைகளில் ஒரு விடை சரியான விடையாக இருக்கும். அந்த விடையினை கண்டறிந்து வினாத்தாளில் நாம் இட வேண்டியது, விடைத்தாளில் இட வேண்டியது கட்டாயமாக்கப்பட்டிருக்கும். இந்த விடைகளை எவ்வாறு கண்டறிவதென்றால் சரியான விடைக்கு முன்னால் முன்னால் அல்லது எதிரே என்ற சொல் பயன்படுத்தப்பட்டிருக்கும். முன்னால் அல்லது எதிரே என்ற சொல் பயன்படுத்தப்பட்டிருக்கும். அதாவது இந்த சமிக்கைகள் யாவும் இங்கே குறிப்பிடப்பட்டுள்ள விடயங்களுக்கு இருந்து 75 மீட்டர் அல்லது 50 மீட்டருக்கு அப்பால் காணப்படுவதனால் அது சம்பந்தமாக எச்சரிக்கும் பொருட்டு இந்த சமிக்கைகள் குறிப்பிட்ட இடத்திலிருந்து 50 மீட்டருக்கு முன்னால் அல்லது 25 மீட்டருக்கு முன்னால் அல்லது புவியியல் பௌதிக தன்மைகளுக்கு ஏற்ப முன்னால் இடப்பட்டிருக்கும். ஆகவே அதற்கு இந்த அனைத்து படங்களுக்கு முன்னாலும் முன்னால் அல்லது எதிரே என்று சொல் பயன்படுத்தப்பட்டிருக்கும். அதாவது ஒடுக்கமான பாலம் முன்னால், அதாவது 50 மீட்டருக்கு அப்பால் ஒடுக்கமான பாலம் ஒன்று இருக்கின்றது என்றால் வாகனம் ஒடுங்கியதாக செல்கின்றது. ஒடுங்கிய ஒரு பாதையினால் செல்ல வேண்டிய இருப்பதனால் நாம் வேகத்தை குறைத்து மெதுவாக செல்ல வேண்டும் என்பது இதனுடைய பொருளாகும். முன்னால் இடது பக்க வளைவு அல்லது எதிரே இடது பக்க வளைவு, முன்னால் வலது பக்க வளைவு. இது அதிகமாக வருகின்ற வினாத்தாள்களில் அதிகமாக வருகின்ற கேள்விகளாக காணப்படுகின்றது. வலது பக்க கொண்டை ஊசி வளைவு, இடது பக்க கொண்டை ஊசி வளைவு. வளைவினுடைய மேல்புறம் எத்திசையாக வளைவது போன்று காணப்படுகின்றதோ, எந்த கை நோக்கு பக்கமாக வளைகின்றதோ அது இந்த சமிக்கையினுடைய திசையாக கருதப்படும். வலது புற கொண்டை ஊசி வளைவு, இடது புற கொண்டை ஊசி வளைவு. முன்னால் என்ற சொல் இணைக்கப்பட வேண்டும். வலது பக்க கொண்டை ஊசி வளைவு முன்னால், இடது பக்க கொண்டை ஊசி வளைவு முன்னால். இரட்டை வண்டி பாதை முடிவு முன்னால். இரண்டு செல்வதற்காகவும் அல்லது வருவதற்காகவும் இடைபிரிக்கப்பட்ட வீதி ஒன்றாக இணைந்து இரு வாகனங்களும் ஒரே பாதையினூடாக பயணம் செய்கின்றதை காட்டுவதற்காகத்தான் இந்த அமைப்பு வருகின்றது. இரட்டை வண்டி பாதை முடிவு முன்னால் என்பது. வீதி முன்னால் ஒடுங்குகிறது. இது இரண்டும் ஒரே வகையான சமிக்கை போல் இருந்தாலும் மத்தியில் ஒரு இடைவெளி போன்று காணப்படுவதனால் இது முன்னால் வீதி ஒடுங்குகிறது அல்லது முன்னால் பாதை ஒடுங்குகிறது என்ற வித்தியாசத்தில் வருகின்றது. இது இரட்டை வண்டி பாதை முடிவு முன்னால், இது முன்னால் வீதி ஒடுங்குகிறது அல்லது பாதை ஒடுங்குகிறது. வைவடிவ சந்தி முன்னால் இடது பக்கமாக வருகின்ற இணைகின்ற வாகனங்கள் முன்னால் வீதியில் இணைகின்றது. இது வலதுபுறமாக வருகின்ற வாகனங்கள் முன்னால் வீதியில் இணைகின்றது அல்லது எதிரே இணைகின்றது என்பது பொருள். இடது பக்கம் முன்னால் இடப்பக்கமாக இரட்டை வளைவு, அதாவது இடது கை பக்கம் வளைகின்றது, இடது கை பக்கமே இரண்டு வளைவுகள் இருக்கின்றன. ஆகவே இடது கை பக்கமே இரட்டை வளைவு இருக்கின்றது. முன்னால் இடது பக்க இரட்டை வளைவு, முன்னால் இடது பக்கமாக இரண்டு வளைவுகள் காணப்படுகின்றன. இது வலது பக்கமாக இரட்டை வளைவு காணப்படும். முன்னால் வலது பக்க இரட்டை வளைவு, ஒரு முதலாவது வளைவு, இரண்டாவது வளைவு, வலது பக்க இரட்டை வளைவு முன்னால் என்பது இதனுடைய பொருளாகும். ஒன்றுக்கொன்று குறுக்காக செல்கின்ற வீதி முன்னால் அல்லது எதிரே. ஒன்றுக்கொன்று குறுக்காக செல்கின்ற வீதி, அதாவது கிட்டத்தட்ட இது ஒரு நாட்சந்தி அல்லது நாட்சந்தியில் சுற்றுவட்டம் இல்லாத ஒரு சந்தியாகவும் கருதப்படலாம், அல்லது ஒன்றுக்கொன்று சமாந்தரமாக செல்கின்ற ஒரு வீதியாகவும் இது கருதப்படலாம். முன்னால் குறுக்கு வீதிகள் என்ற சொல்லிலும் இதற்கு விடை வரும். முதலாவது பக்க கிளை வீதி இடது பக்கமாக கொண்ட சந்தி முன்னால், அதாவது இவ்வாறு செல்கின்ற பொழுது முதலாவது சந்தி இடது பக்கமாகவும் இரண்டாவது சந்தி வலது பக்கமாக இருக்கின்றது. இது முதலாவது சந்தி வலது பக்கமாகவும் இரண்டாவது சந்தி இடது பக்கமாக இருக்கின்ற சந்தி முன்னால் என்பது இதனுடைய பொருள். இது டி வடிவ சந்தி முன்னால். இது அபாயகரமான சரிவு முன்னால், வாகனம் இறங்குகின்றது, அபாயகரமான சரிவு முன்னால். இது அபாயகரமான ஏற்றம் முன்னால். ஒரு பாதையில் பயணிக்கின்ற பொழுது பாதையில் புட்டியான பகுதி அல்லது பள்ளமான பகுதி வருகின்ற பொழுது எச்சரிக்கின்றது. அபாயகரமான சரிவு முன்னால் என்றால் குறைந்த கியரில் வாகனத்தை தெளிவான கண்ணோட்டத்தோடு கொண்டு செல்ல வேண்டும் என்பது இதனுடைய பொருள். அபாயகரம் ஏற்றம் என்றால் குறைந்த கியரில் மெதுவாக செல்ல வேண்டும். அபாயகரமான இறக்கம் என்றாலும் குறைந்த கியரில் செல்ல வேண்டும் என்பது பொருள். இது சம்பந்தமாக ஒரு கேள்வி, எழுத்து மூல கேள்வி இருக்கின்றது. பள்ளமான பகுதியில் எவ்வாறு செல்ல வேண்டும் என்று கேட்கப்பட்டிருக்கும். பள்ளமான பகுதியிலும் குறைந்த கியரில் மெதுவாக செல்ல வேண்டும். உயரமான பகுதியில் எவ்வாறு செல்ல வேண்டும், குறைந்த கியரில் மெதுவாக செல்ல வேண்டும் என்பது அதற்கு சரியான விடையாக வரும். சில பேர் நியூட்ரலில் செல்லுதல் என்ற விடையை பெறுகிற தவறு. அது குறைந்த கியரில் மெதுவாக செல்ல வேண்டும். ஏற்றமாக இருந்தாலும் சரி, இறக்கமாக இருந்தாலும் சரி, குறைந்த கியரில் மெதுவாக செல்ல வேண்டும். வழுக்கும் வீதி முன்னால். நீர் கடந்து வீதியை கடந்து ஓடுகின்ற இடங்களில் வழுக்குகின்ற டயருடைய பிடிமானம் வீதியில் இல்லாத பட்சத்தில் வாகனம் வழுக்கின்ற தன்மை இருப்பதனால் வழுக்கும் வீதி முன்னால் என்று இடப்பட்டிருந்தால் இதனால் வாகனத்தை குறைத்து மெதுவாக செல்ல வேண்டும். மலை நாடுகள் அல்லது விசேடமாக மழை பெய்கின்ற பொழுதுகள் இதில் வீதியில் பயணிக்கின்ற பொழுது இந்த சமிக்கை முக்கியத்துவம் பெறுகின்றது. முன்னால் கற்பாறை துண்டுகள் விழுமிடம் அல்லது முன்னால் மண் சரிவு ஏற்படுகின்ற இடம். மலை பிரதேசங்கள், மலைப்பாங்கான பிரதேசம், கண்டி, நுவரெலியா, பதுளை போன்ற பிரதேசங்களில் இவ்வாறான சமிக்கைகள் அதிகமாக காணப்படும்.
அவ்வாறான பிரதேசங்களில் வாகனத்தை விரைவாக இரண்டு பக்கமும் அவதானித்து கொண்டு நாங்கள் பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்பது இதனுடைய பொருள். முன்னால் கற்பாறைகள் விழும் இடம் அல்லது முன்னால் மண் சரிவு ஏற்படுகின்ற இடம், முன்னால் அல்லது எதிரே. முன்னால் பாதசாரி கடவை, ஒரு மனிதன் கடந்தால் பாதசாரி கடவை, இருவர் கடந்தால் சிறுவர் கடவை. முன்னால் பாதசாரி கடவை, முன்னால் சிறுவர் கடவை. முன்னால் பாதை வேலை. இவ்வாறு படம் இந்த பதாய காணப்படுமாக இருந்தால் முன்னால் வீதி திருத்த வேலைகள் ஏற்படுகின்றது என்பதனை அடிப்படையாக கொண்டு நாங்கள் சில வேளை வாகனத்தை நிறுத்தவோ அல்லது வேகத்தை குறைத்தோ அல்லது இடது பக்கமாகவோ அல்லது வலது பக்கமாகவோ அல்லது மாற்று வீதியினை பயன்படுத்த வேண்டிய நிலைக்கு உள்ளாக்கப்படலாம் என்ற அவதானத்துடன் செல்ல வேண்டும். முன்னால் பாதை வேலை அல்லது வீதி வேலை. பாதுகாப்பான புகையிரத கடவை, பனமட்டை வேலி போல கடவை அமைப்பில் காணப்பட்டால் புகையிரத கடவை சம்பந்தமானது. என்ஜினில் காணப்பட்டால் இது புகையிரத கடவை சம்பந்தமானது. இது பாதுகாப்புடைய புகையிரத கடவை முன்னால் அல்லது எதிரே. இது பாதுகாப்பு அற்ற புகையிரத கடவை முன்னால் அல்லது எதிரே. அல்லது எதிரே என்ற சொல் பயன்படுத்தப்படலாம் அல்லது முன்னால் என்ற சொல் பயன்படுத்தப்படலாம். பஸ் வண்டி பாதை ஒழுங்கை முன்னால் தொடக்கம், முன்னால் தொடக்கம் அல்லது பஸ் வண்டி பாதை முன்னால் என்பது இதனுடைய பொருள். துவிச்சக்கர வண்டி ஒழுங்கை முன்னால். இது துவிச்சக்கர வண்டி கடவை, அதாவது வீதியிலிருந்து மறுதிசைக்கு கடப்பதற்காக கண்ட இடத்தையும் பயன்படுத்த முடியாது. இதற்கான குறிப்பிட்ட ஒரு இடத்தை பயன்படுத்த வேண்டும். இங்கே பாதசாரி கடவை காணப்படுவது போல, சிறுவர் கடவை காணப்படுவது போல, துவிச்சக்கர வண்டியில் செல்பவர்கள் வீதியை கடந்து மறுதிசைக்கு செல்வதற்காக பிரத்யேகமாக அமைக்கப்பட்ட இடம்தான் இது துவிச்சக்கர வண்டி கடவை முன்னால் அல்லது எதிரே. இது மந்தைகள் அல்லது வேறு மிருகங்கள் வீதியை கடக்கும் இடம் முன்னால். மந்தைகள் அல்லது வேறு மிருகங்கள். இந்த மாட்டிற்கு பதிலாக ஆடு இடப்பட்டிருக்கலாம் அல்லது முதலை இடப்பட்டிருக்கலாம், முயல் இடப்பட்டிருக்கலாம் அல்லது மான் இடப்பட்டிருக்கலாம் அல்லது வேறு எந்த விலங்குகள் இடப்பட்டிருந்தாலும் இதனுடைய பொருள் மந்தைகள் அல்லது வேறு மிருகங்கள் வீதியை கடக்கும் இடம் முன்னால். மந்தைகள் அல்லது வேறு மிருகங்கள் வீதியை கடக்கும் இடம் முன்னால் என்பது இதனுடைய பொருள். இது ஓடத்துறை, அதாவது வீதியில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது பயணப்பாதை முடிவடைந்து எதிர் திசைக்கு செல்வதற்கு நீர்வழி பாதையினை பயன்படுத்தலாம் அல்லது படகு அல்லது குல்லா போன்ற நீர்வழி பாதையினை பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக இடப்பட்டுள்ள ஒரு சமிக்கை. உதாரணமாக யாழ்ப்பாணத்திலிருந்து நெடுந்தீவு செல்லுதல், யாழ்ப்பாணத்திலிருந்து எழுவத்தீவு செல்லுதல், யாழ்ப்பாண இறங்குதுறையிலிருந்து நயினாதீவு செல்லுதல் போன்ற இடங்களில் இந்த அமைப்பிற்கு வீதியில் ஒரு குறிப்பிட்ட தூரம் வாகனம் பயணம் செய்யும். பயணத்திலிருந்து எதிர்முனைக்கு சென்றடைவதற்காக படகு போன்ற நீர்வழி பாதையினை பயன்படுத்த வேண்டிய இடம் இருக்கின்றதனால் அவதானமாக செல்ல வேண்டும். பாதை முடிவடைந்து வாகனம் கடலினுள்ளோ அல்லது நீர்நிலைகளோ விழ சந்தர்ப்பம் இருக்கின்றது என்பது இதனுடைய பொருள். ஓடத்துறை ஒன்றில் உள்ள வீதி முன்னால், ஓடத்துறை அல்லது நீர்வழி பாதை தொடக்கம் முன்னால் என்பது இதனுடைய பொருள். முன்னால் நிறுத்தவும்.
வாகன நிறுத்துமிடம் சற்று முன்னால் இருக்கின்றது. அதாவது பார்க்கிங் பிரதேசம் என்று சொல்லப்படுகின்ற இந்த பிரதேசம் வந்து முன்னால் இருக்கின்றது. வாகன நிறுத்தும் எண்ணத்துடன் போகின்றவர்கள் மிக அவதானமாக இரு மருங்கை ஓரத்தை அவதானித்து செல்லவும். ஆகவே முன்னால் நிறுத்தவும், முன்னால் வழிவிடவும். நாற்சந்தியில் அல்லது சுற்றுவட்டத்தினுடைய கட்டாய சட்டம், சுற்றுவட்டத்தினுடைய சட்டம் வலதுபுறம் வருகின்ற வாகனங்களுக்கு முன்னால் வழிவிடவும். ஆகவே வலதுபுறம் வருகின்ற வாகனத்துக்கு முன்னால் வழிவிட வேணுமாயின் இடதுபுறம் வருகின்ற வாகனங்கள் முன்னால் வாகனத்தை நிறுத்தி வலதுபுறம் வருகின்ற வாகனத்துக்கு சுற்றுவட்டத்தின் அண்மையில் வழிவிட வேண்டிய அவசியப்பாடு இருப்பதனால் நீங்கள் சுற்றுவட்டத்தில் நிறுத்த வேண்டி ஏற்பட்டால் நிறுத்துவதற்குரிய ஆயத்தத்துடன் கண்ணாடிகளை பார்த்து வேகத்தை குறைத்து தெளிவான சிந்தனையுடன் செல்லுங்கள் என்பது இதனுடைய பொருள். முன்னால் வழிவிடவும் அல்லது வீதியில் வழிவிடவும். முன்னால் என்ற சொல்லோடு இணைத்து பார்க்க வேண்டும் அல்லது எதிரே என்ற சொல்லோடு இணைத்து பார்க்க வேண்டும். முன்னால் சுற்றுவளைவு, முன்னால் சுற்றுவளைவு, இது கட்டாய சுற்றுவளைவு அல்லது சுற்றுவட்டம். இது முன்னால் சுற்றுவளைவு அல்லது எதிரே சுற்றுவளைவு என்பது இதனுடைய பொருள். முன்னால் ஒளிச்சமிக்கையுடைய சந்தி அல்லது முன்னால் லைட் சிக்னல் இவ்வாறு காணப்படுகின்றதாக இருந்தால் நாம் ஒளிச்சமிக்கையுடைய சந்தியுடைய ஒரு சந்திக்கு அண்மித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே வீதியினுடைய மேல் மருங்கை அல்லது இரு மருங்கையும் அவதானித்து செல்ல வேண்டும். ஏனெனில் ஒளிச்சமிக்கைகள் வீதியின் தலைக்கு மேல், நெற்றிக்கு மேலோ அல்லது வலது கை பரத்தில், வலதுபுற ஓரத்திலோ இடதுபுற ஓரத்திலோ ஒளிச்சமிக்கை மின்னலாம். ஆகவே அதற்கு ஏற்ப சிவப்பு நிறம் எரிந்தால், மஞ்சள் நிறம் எரிந்தால், பச்சை நிறம் எரிந்தால் நாங்கள் செயற்படுத்த வேண்டிய வழிமுறைகள் பல உண்டு. மஞ்சள் நிறம் மாத்திரம் எரிஞ்சால் அடுத்தது சிவப்பு நிறம் எரியும். சிவப்பு நிறம் எரிந்தால் அடுத்து சிவப்புடன் மஞ்சள் எரியும் என்பது இதனுடைய பொருள். ஆகவே பச்சை நிறம் எரிய வேண்டுமானால் சிவப்பு மஞ்சள் ஒன்றாக இணைகின்ற எரிகின்ற சந்தர்ப்பத்தில் அடுத்தது பச்சை நிறம் எரியும். சிவப்பு மஞ்சளும் இருந்தால்தான் அதனுடைய அடுத்ததாக பச்சை நிறம் என்பது பொருள். ஆகவே இதற்குரிய ஆயத்தத்துடன் நாங்கள் வீதியை அவதானித்து பயணம் செய்ய வேண்டும். ஆகவே மஞ்சள் நிறத்தில் வருமா இருந்தால் அபாய எச்சரிக்கை சமிக்கை அல்லது விபத்து சமிக்கை. ஒவ்வொரு இந்த சமிக்கைகள் யாவும் எழுத்து மூல கேள்விகளில் குறைந்தது 8 அல்லது 9 பதாகை சமிக்கைகள், படம் சம்பந்தமான சமிக்கைகள் நிச்சயம் எழுத்து மூல பரீட்சையில் வரும். அதற்காக அதாவது குறிப்பாக இந்த அமைப்பில் காணப்படலாம். இந்த இவ்வாறு இருக்கும். முன்னால் பாதுகாப்பற்ற, அதாவது முன்னால் ஒடுக்கமான பாலம், அடுத்தது பாதசாரி கடவை முன்னால் அல்லது உண்டு. பாதசாரி கடக்கும் இடம் முன்னால் உண்டு. பாதசாரி கடவை முன்னால் உண்டு பயணிக்கும். ஆகவே இதில் இரண்டாவது விடை பாதசாரி கடவை முன்னால் உண்டு என்பது இதன் பொருள். இவ்வாறான அமைப்பில் வரும் 4 விடைகளுடன் இணைந்ததாக இந்த எழுத்து மூல இந்த பதாகை சமிக்கைகள் இவ்வாறு தோற்றம் பெறும். வழுக்கும் வீதி முன்னால், இரட்டை வண்டி பாதை முடிவு முன்னால், முன்னால் இடது பக்க வளைவு, இடதுபுறம் வருகின்ற வாகனம் முன்னால் வீதியில் இணைகின்றது, வலது பக்க கொண்டை ஊசி வளைவு முன்னால் அல்லது எதிரே, பாதுகாப்பு அற்ற புகையிரத கடவை முன்னால். இவ்வாறான சமிக்கைகள் ஒன்றுக்கொன்று குறுக்காக செல்லும் வீதி முன்னால். இவ்வாறான அமைப்புகளில் மஞ்சள் நிறத்திலான சமிக்கைகள் அதிகமாக காணப்படும். சுற்றுவட்டம் முன்னால், மந்தைகள் அல்லது வேறு மிருகங்கள் வீதியை கடக்கும் இடம் முன்னால், வலது பக்க கொண்டை ஊசி வளைவு முன்னால், சிறுவர் கடவை முன்னால், வலது பக்க வளைவு முன்னால், அபாயகரமான இறக்கம் முன்னால், வைவடிவ சந்தி முன்னால், வழுக்கும் வீதி முன்னால், இரட்டை வண்டி பாதை முடிவு முன்னால், முன்னால் வீதி ஒடுங்குகிறது, முன்னால் நிறுத்தவும், இடது பக்க கொண்டை வீசி வளைவு முன்னால், முன்னால் வீதியில் வழிவிடவும், மண் சரிவு ஏற்படுகின்ற இடம் முன்னால் அல்ல கற்பாறை துண்டுகள் விடும் இடம் முன்னால், ஒடுக்கமான பாலம் முன்னால், பாதசாரி கடவை முன்னால் அல்லது எதிரே, பாதுகாப்பற்ற புகையிரத கடவை முன்னால், ஒன்றுக்கொன்று குறுக்காக செல்லும் வீதி முன்னால், இடது பக்கமான வளைவு எதிரே அல்லது முன்னால், வலது பக்க கொண்டை வீசி வளைவு முன்னால். ஆகவே இந்த மஞ்சள் நிறத்திலான அத்தனை சமிக்கைகளும் முன்னால் எதிரே என்ற சொல் கொண்டு வந்திருக்கும். இந்த எங்களுடைய காணொளிகளை பார்ப்பதன் மூலம் மட்டும் நீங்கள் நிறுத்திவிடாது, உங்களுடைய சாரதி பாடசாலையில் கொடுக்கப்பட்ட கையேட்டினை மிகவும் சிறப்பான முறையில் கற்று நீங்கள் தெளிவடைய வேண்டும் என்பதுதான் இதனுடைய மிக முக்கியமான கருத்து. ஆகவே இதனை பார்ப்பதாக இருந்தால் இதற்கு பதிலாக உங்களிடம் தரப்பட்ட கையேட்டினையும் நீங்கள் வைத்துக்கொண்டு இதனை கற்க வேண்டும். அல்லது உங்களுடைய சாரதி பாடசாலைகளில் நீங்கள் விண்ணப்பித்த சாரதி பாடசாலைகளில் பயிற்றுவிக்கின்ற அல்லது இது சம்பந்தமான மொழி தேர்ச்சி பயிற்சி தேர்ச்சி உடையவரினுடைய சாரதி போதனாசிரியரினுடைய வழிகாட்டலின் அடிப்படையிலும் நீங்கள் செயற்பட வேண்டும். அவ்வாறு செயற்பட்டால் மாத்திரம் இதனில் சித்தி அடைய முடியும். குறிப்பாக மஞ்சள் நிற பின்னணியில் வருவதனால் இவை இரண்டும் முன்னால் என்ற சொற்பதத்துக்கு உட்படுத்தப்பட மாட்டாது. இது முக்கியத்துவமான வீதி அல்லது இது முக்கியத்துவமான வீதியின் முடிவு, அல்லது இது முன்னுரிமை பாதை, இது முன்னுரிமை பாதை முடிவு. ஆகவே மஞ்சளுக்கு மேலாக வேறு இரண்டு வர்ணங்கள் காட்டப்பட்டிருப்பதனால் இது முன்னால் அல்லது எதிர் என்ற சொற்பதத்துக்கு பொருந்தாத ஒரு சமிக்கையாகும்.